வாழ்க நலமுடன். நோய் தடுப்பு முறைகள். நோய் வர்றதுக்கான காரணங்கள்ல சில காரணங்கள் நம்ம எதிர்பாராம வர்றது, அதாவது விபத்து, ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் மூலமாக வருகின்ற நோய்கள், அதாவது மரபியல் ரீதியாக வருகின்ற பெற்றோர்கிட்ட இருந்து குழந்தைகளுக்கு வருகின்ற நோய்கள் போன்றவையெல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் பல நோய்கள் வருவதற்கான காரணங்களை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் பல நோய்கள் வர்றதுக்கு நம்ம அறியாமை, கவனக்குறைவு, அலட்சியம் மற்றும் தவறான பழக்க வழக்கங்கள் இவைகள் தான் காரணமாக அமைகிறது. இவைகளோடு சேர்த்து மன உளைச்சல்கள் மற்றும் எதிர்மறையான எண்ணங்கள் போன்றவையும் நோய் வரத்துக்கான காரணங்களாகும். ஆகவே நம்ம விழிப்புணர்வோட கவனமாக நல்ல பழக்க வழக்கங்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் வளர்த்துக்கினா பல நோய்களிலிருந்து நம்மளை நம்ம காத்துக்கலாம். நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்கு இருந்தால் தான் இது சாத்தியப்படும். முதல்ல உடலுக்கு வெளியே இருந்து, அதாவது நம்ம வாழுகின்ற சுற்றுச்சூழல்ல இருந்து நமக்கு வருகின்ற நோய்களை எப்படி தடுக்கிறதுன்றதை பார்ப்போம். அடுத்ததாக நம்ம உடலுக்கு உள்ளார இருந்து நமக்கு வருகின்ற நோய்களை எப்படி தடுக்கிறது என்பதை பார்ப்போம். நம்ம வாழும் வீட்டுக்கு வெளியே இருக்கிற சுற்றுப்புறத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதே போல் நம்ம வீட்டுக்குள்ளேயும் சுத்தமாக வச்சுக்கணும். அதற்கடுத்து வெயில், மழை, பனி போன்றவைகிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம வீடும் நம்ம அணிகின்ற உடையும் பாதுகாப்பானதாக இருக்கணும். இனி உடலுக்கு உள்ள இருந்து ஏற்படுகின்ற நோய்களை எப்படி நம்ம தடுக்கிறது என்பதை பார்ப்போம். முதல்ல நம்ம உடல்ல இருந்து வெளியேற வேண்டிய கழிவுகள், அது வெளியேறதுக்காக உணர்வுகள் நம்மளுக்கு எப்பெல்லாம் வருதோ, மோஷன், யூரின், அதாவது ஒன்றுக்கு ரெண்டுக்கு எப்பெல்லாம் போகணுன்ட்டு நம்மளுக்கு உணர்வு உணர்வுகள் வருதோ அப்போல்லாம் அதை வெளியேற்றணும், அதை அடக்கி வைக்கக்கூடாது. ரெண்டாவதாக நம்ம உடம்புக்கு அவசியமான பொருட்கள், அவசியமான தேவையானவைகள் நம்ம உடம்பு விட்டு வெளியேறாமல் பார்த்துக்கணும். அதாவது நம்ம உடம்பு விட்டு எனர்ஜி வேஸ்ட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதெல்லாம் முக்கியமானது ரத்தம். ரத்தம் வந்து நம்ம உடல்ல எந்த வழியில் வெளியேறினாலும் அது நம்ம உடம்புல இருந்து நிறைய சத்துக்களை வந்து லாஸ் ஆகும். அடுத்ததாக வாந்தி பேதி மூலமாக நம்ம உடம்புல இருந்து நீர் சத்தும் உப்பு சத்துக்களும் வெளியேறும். அதையும் நம்ம தடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வாந்தி பேதியெல்லாம் நம்ம உடம்புல இருந்து வர கழிவுகள் தானே, அது வெளியேறட்டும், அதனால ஒன்றும் நம்ம உடம்புக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிக மிக தவறான தவறான கருத்து. அதாவது வாந்தியும் பேதியும் நம்ம உடம்புல ஏதோ ஒன்று ஒத்துக்காத்து உள்ளே போயிருக்குது, அதை வெளியேற்றுறதுக்கான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வாந்தி பேதி ஏற்படுவதாலேயே அந்த உடம்புக்கு தேவையில்லாத பொருள் ஏதாவது உள்ளே போயிருந்துச்சுன்னா அது வெளியேறிடும். ரெண்டு தடவைக்கு மேலே வாந்தி பேதி ஆச்சுன்னா நம்ம உடம்புல இருக்கிற நீர் சத்துக்கள் குறைஞ்சிரும், அது கூட உப்பு சத்தும் சேர்ந்து வெளியேறிடும். அதனால நம்ம உயிருக்கே பாதிப்பு வரலாம். அதனால அதை நிறுத்த வேண்டியது அவசியம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தேவை. அதுபோல காயப்பட்டு ரத்தம் வெளியேறும் போது அந்த ரத்தத்தை வெளியேற்றாம அழுத்தி பிடிச்சி தடுக்க வேண்டியதும் முக்கியம். அதே சமயத்தில் விஷ உள்ள பாம்புகள் கடிச்சிச்சுன்னா அந்த சமயத்தில் ரத்தம் வெளியேறாமல் நம்ம தடுக்கக்கூடாது. அதோட சேர்த்து விஷமும் நம்ம உடம்புக்குள்ள ஏறிடும். அந்த சமயத்தில் நம்ம நல்லா அழுத்தி ரத்தத்தை வெளியேற்றிடணும். வெளியேற்றும் போது அதனோட சேர்ந்து விஷமும் வெளியேறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த நேரத்தில் ரத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடாது. இது போல நம்ம விழிப்புடன் இருந்து எந்த நேரத்தில் நம்ம உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேறணும், எந்த நேரத்தில் நம்ம சத்துக்களை வெளியேறாமல் தடுக்கணும் அப்படின்றத நம்ம விழிப்புடன் இருந்து நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கணும். முதலாவது நம்ம உடம்புல இருந்து கழிவுகளை வெளியேற்றிடணும். ரெண்டாவது நம்ம உடம்புல இருந்த வெளியேற வெளியேற சத்துக்களை நம்ம வெளியேறாமல் தடுக்கணும். மூன்றாவது விஷத்தன்மை உள்ள பொருட்கள் நம்ம உடம்புக்கு உள்ளே போகாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம உடம்புக்குள்ள நச்சு பொருட்கள் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பேட் ஹேபிட்ஸ், அதாவது தீய பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருந்தாவே போதும். அதாவது புகைப்பிடித்தல், மது அருந்துதல். நாலாவது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு தேவையானவைகளை நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக தேவையான அளவு கொடுக்கணும். அதாவது நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு தேவையானது அப்படின்னா அது உணவு, உறக்கம், உடற்பயிற்சி. இது மூணும் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு கொடுத்தாகணும். மூளை ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிம்மதியான தூக்கம், ஆறு டு எட்டு மணி நேரம் நிம்மதியான தூக்கம் அவசியம். தூங்கும்போது தான் நம்ம உடம்பு புதுப்பிச்சுக்கும், வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கும், கழிவுகளை வெளியேற்றும், காயங்களை ஆற்றும், அதாவது தன்னைத்தானே ரிப்பேர் செஞ்சுக்கும். அடுத்த நாள் நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கணும்னா இன்றைக்கு கண்டிப்பாக மூளைக்கு ஓய்வு கொடுத்தா மட்டும்தான். ஏன்னா மூளை தான் உடம்பை இயக்குது. அது ஏ அதுக்கு தேவையான ஓய்வு கண்டிப்பாக அவசியம். அதுக்கு தூக்கம் ஆறு டு எட்டு மணி நேரம் அவசியம். அடுத்தது உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம உடம்பு வலிமை பெறுது, நம்முடைய சதை, எலும்பு போன்றவை பலப்படுது, நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, ரத்த ஓட்டம் சீராகுது, இதயமும் நுரையீரலும் பலப்படுகிறது. நாம அன்றாடம் செய்கிற வேலையில உடல் உழைப்பு இல்லைன்னா கண்டிப்பா உடற்பயிற்சி அவசியம். உடற்பயிற்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம நிம்மதியான உறக்கத்தையும் கொடுக்குது. உடல் பருமன் பல நோய்கள் வருவதற்கு காரணமாக அமைகிறது. உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நம்ம உடல் பருமன் ஆகாமல் தடுக்க முடியும். நம்ம உடம்பை நம்ம ஸ்ட்ராங்கா ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். அதனால தினம்தோறும் உடல் உழைப்பு அல்லது உடல் பயிற்சி ரெண்டுல கண்டிப்பா ஏதாவது ஒன்று நம்ம உடம்புக்கு அவசியம். அடுத்தது நம்ம உயிர் வாழ்றதுக்கும் நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் உணவு அவசியம். உணவு எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்னா நம்ம உழைப்புக்கு ஏற்ற உணவு. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிற வேலையை செய்கிறவங்க ஒரு நாளைக்கு மூன்று முறை சாப்பிடலாம். உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடுவதே போதுமானது. ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதாவது சரிவிகித உணவு, பேலன்ஸ் டயட். அந்த பேலன்ஸ் டயட்னா carbohydrate, fat, protein, vitamins, minerals. நம்ம உடம்புக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு சத்தும் இவ்வளோ தேவைன்னு இருக்குது, ரெக்கார்டு குவான்டிட்டி. அதை ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக நம்ம கொடு உடம்பு கொடுத்தாதான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சரியாக இயங்கும். அந்த சரிவிகித உணவுலாம் எப்படிங்க நம்ம உட்காந்து அளந்துன்னு இருக்க முடியும்? அப்படிலாம் உட்காந்து அளந்துன்னு இருக்க தேவையில்ல. உணவுப் பொருட்களை நம்ம மூணாக பிரிச்சுப்போம். ஒன்று கார்போஹைட்ரேட், ரெண்டு புரோட்டீன், மூணு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். இந்த கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுகள் பார்த்தீங்கன்னா தானிய வகைகள், கிழங்கு வகைகள், அதாவது ஸ்வீட்ஸ், ஸ்வீட்டாக இருக்கிற சர்க்கரை சத்துக்கள் நிறைந்த மாவு சத்துக்கள் நிறைந்த பொருட்கள் எல்லாமே இதில் அடங்கும். ரெண்டாவது புரோட்டீன். புரோட்டீன் பார்த்தீங்கன்னா பல்சஸ், அதாவது பருப்பு வகைகள், கறி, மீன், முட்டை போன்ற முட்டை, பால் போன்ற மாமிச வகைகள். மூன்றாவது விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து காய்கறிகள், பழங்கள். இப்படி மூணாக பிரிச்சுக்கணும். நம்ம கார்போஹைட்ரேட்டும் புரோட்டீனும் பாதி எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் இருபத்தஞ்சி பர்சன்ட், புரோட்டீன் இருபத்தஞ்சி பர்சன்ட். இது வந்து மீதி இருக்கிற விட்டமின்ஸ் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து அதாவது காய்கறிகள், பழங்கள் மற்றும் மற்றும் நட்ஸ், கொட்டை வகைகள், இவைகளை பா பாதி எடுத்துக்கணும். இதுபோல் உறக்கம், உணவு, உடற்பயிற்சி இவைகளை தேவையான அளவு நம்ம நம்ம உடம்புக்கு தினமும் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அடுத்ததாக மனதில் ஏற்படுகின்ற நாள்பட்ட மன உளைச்சல்களால் ஏற்படுகின்ற உடல் நோய்களை நம்ம எப்படி தடுக்கணும் என்பதை பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் பல சூழ்நிலைகளில் நம்ம உணர்ச்சிகள், அதாவது எமோஷன்ஸ் அதிகமாக ஆகும். அதாவது கோபம், பயம், கவலை, இவைகளை நம்ம சரியாக கையாண்டு கட்டுப்படுத்திடணும். அப்படி கட்டுப்படுத்தாமல் நீண்ட நாட்களாக இருந்துச்சுன்னா அதுதான் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும், மன உளைச்சலாக மாறும். அது மாதிரி மன உளைச்சலாக மாறும்போது நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உற்பத்தி ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமாக இதயத்தை பாதிக்கும். இது போன்ற ஸ்ட்ரெஸ்லேருந்து மன உளைச்சல்ல இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியம். இது போல சூழ்நிலைகளால் நமக்கு ஏற்படுகின்ற மன உளைச்சல்கள் போல மற்றவர்களாலும் நம்மளுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். அதுபோல மற்றவர்களால் மன உளைச்சல் ஏற்படும் போதும் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் சுரக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் சுரக்கும் போது நமக்கு நம்ம உடலில் பாதிப்புகள் ஏற்படும். பகை உணர்வோடு இருந்தோம்னா நம்ம உடம்பு தான் பாதிக்கும். அதனால நம்ம பகை உணர்வெல்லாம் தவிர்த்துட்டு அனைவரிடமும் அன்பாக இருக்கணும். இதுதான் ஒவ்வொரு மதத்துடைய அடிப்படையான தத்துவம். ஒவ்வொரு மதமும் உருவானதுக்கு காரணமே இதான் சொல்லலாம். அதான் ஒவ்வொரு மதமும் கற்பிக்கிறது இந்த அன்பை தான். இதுபோல நம்முடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் நம்ம உடம்ப தூய்மையாகவும் பலமாகவும், அதாவது அதற்கு தேவையானதை தேவையான அளவு கொடுத்துட்டு தேவையில்லாததை கண்டிப்பாக கொடுக்காம விட்டுட்டு நம்ம மனசை மன உறுதியோடும் தன்னம்பிக்கையோடையும் தூய்மையாகவும் மற்றும் பிறரிடத்தில் அன்பாகவும் இருந்தால் நோய் வராமல் நம்மை நம்ம காத்துக்கொள்ளலாம். வாழ்க நலமுடன்.